வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சின்ன விஷயம் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது உங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து பிறந்த நாளுக்கு ஸ்வீட் கொடுத்து வாழ்த்து இது பண்ண ஸ்வீட் கொடுக்குறாங்க. நம்ம வந்து என்ன சொல்லணும்? ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லணும். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? நான் எப்படி சொல்வேன்னா, யார் வந்து என்கிட்ட வந்து இப்போ கேட்குறவங்கெல்லாம் ஸ்வீட் கொடுக்குறவங்கலாம் சின்ன பிள்ளைகள் தான். அப்போ நான் அவங்ககிட்ட என்ன சொல்லுவேன், எங்கள் அம்மா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். எங்கள் அம்மா மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து, அப்போ ஒருத்தங்க ஒரு பிஸ்னஸ்க்காக ட்ரிப்பு போகிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட வந்து எங்கள் அப்பா மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லுவேன் நான். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு நாள் ரொம்ப யோசித்து பார்த்தேன். நம்ம சொன்னால் அவங்களுக்கு பிடிக்குமா? நம்ம அம்மா அப்பா வாழ்ந்த வாழ்க்கையை வந்து அவங்க வாழ முடியுமா? ஒரு ஒருத்தருக்கும் தனித்தனி வாழ்க்கை இருக்குது, அப்படி வாழ முடியுமா? அவங்க நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு எனக்கு சிந்தனை ஓடும். அவங்க அம்மா அப்பா வேறவங்களா இருப்பாங்க. ஆனால் நான் சொல்கிறது எங்கள் அம்மா மாதிரி இருக்கணும், எங்கள் அப்பா மாதிரி இருக்கணும்னு சொல்லுவேன். இதுக்கு என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே என்னுடைய வெரி க்ளோஸ் டு ஹார்ட், என்னுடைய இதயத்தில் இருக்கிறவங்க அவங்க. அப்போ அவங்கள வந்து நான் சொல்லும்போது என்னுடைய இதயத்திலிருந்து வாழ்த்தை எடுத்து அவங்களுக்கு சொல்கிறேன்னு அர்த்தம். இந்த மாதிரி சொல்லணுங்கிறதுக்காக நான் இப்போ சொல்ல வரல. இப்போ ஒரு படத்தில் வரும் தெரியுமா, பழமொழி சொன்னால் அனுபவிக்கணும், ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த டயலாக் அது யார் எழுதுனாங்கன்னு தெரியல, பட் ஆனால் அந்த டயலாக் உண்மையான வார்த்தை. ஒருத்தவங்க வந்து மனப்பூர்வமாக ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு வாழ்த்து சொல்கிறாங்கன்னா அதை அனுபவிக்கணும். ஏன்னா சந்தோஷ தருணங்கள், இந்த மாதிரி பிறந்த நாள், நான் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கிறேன், எனக்கு பேபி பிறந்திருக்கு இங்கே அப்படிங்கிற ஒரு தருணங்கள்லாம் வாழ்க்கையில் வந்து எந்நேரம் வந்துக்கிட்டே இருக்காது. எப்பயாவது ஒருக்க தான் வரும். பிறந்த நாள் வருஷத்துக்கு ஒருக்க தான் வரும். ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு லைஃப்லேயே ஒரே ஒரு தடவை தான் வாங்க போகிறோம். பேபி பிறக்கிறதும் லைஃப்பில் வந்து ரொம்ப ஒரே ஒரு தடவை தான். இந்த மாதிரியெல்லாம் ஒரு இது நீங்கள் ரொம்ப ஆசையான தருணங்கள் உங்கள் ஆசையாக எதிர்பார்த்து சொல்லுவீங்க. எனக்கு பேபி பிறந்திருக்கு, கேர்ள் பேபி பிறந்திருக்கு, பாய் பேபி பிறந்திருக்குன்னு சொல்லும்போது, கேர்ள் பேபியா எங்கள் அம்மா மாதிரி இருக்கணும் அந்த பிள்ளை அப்படின்னு நான் சொன்னேன்னா, உடனே என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள் உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லி நீங்கள் அனுபவிக்கிறதுக்கு வந்து நீங்கள் உங்கள் மனசு தயாராகணும். அது அந்த அந்த மாதிரி ஒரு வாழ்த்து கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். நம்ம நம்ம புராணங்கள்லாம் படிச்சிருக்கோம். கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டாங்க, கடவுள் பிரத்யட்சமானாரு, இது வாங்கு, உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு, எனக்கு சாகாவரம் கொடுத்தாங்கன்னு. அந்த மாதிரிலாம் இந்த காலத்துல வந்து கடவுள் வரமாட்டாரு. வரமாட்டாருன்னு நான் உறுதியாக சொல்ல மாட்டேன். வர்றவங்களுக்கு வருவாரா இருக்கும். ஆனால் கடவுள் வந்து தன்னுடைய பிரதிநிதியாக இப்படி வாழ்த்துக்களை தான் அனுப்புவார். ஒரு ஒரு சந்தோஷமான இதில் வந்து நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு தான் சாக்லேட் கொடுக்க போகிறீங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வாழ்த்து கொடுக்கும்போது உண்மையிலேயே வந்து கடவுளே வந்து இப்போ நான் சொல்கிறேன், அப்துல் கலாம் மாதிரி நீ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்கிறியா, அப்துல் கலாம் மாதிரி வருவ அப்படின்னு நான் சொன்னேன்னா எனக்கு அப்துல் கலாம் ரொம்ப பிடிக்கும். அவருடைய எளிய வாழ்க்கையும் உயர்ந்த சிந்தனையும் கொண்ட யாராக இருந்தாலும் அவங்களுடைய டார்கெட்டை வந்து கலாம் மாதிரி ஜெயிப்பாங்க. ஏவுகணைகளை ஏவத்தான் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. அவரை மாதிரி சக்சஸ் நமக்கு கிடைச்சா போதும். அப்போ அந்த வாழ்த்துக்களை வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஒருத்தங்க சொல்றவங்க வந்து நமக்கு பிடிச்சவங்களா இருக்கும். ஆனா அந்த வாழ்த்தை வந்து யார் அது வந்து உங்களுக்கு தெரியாதவங்களா இருக்கும்போது ஏன் அவங்கள மாதிரி இருக்கணும், எங்க அம்மா மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லி உதாசீனப்படுத்தினா அதனுடைய வாழ்த்தினுடைய எஃபெக்ட் குறையும் அப்படின்னு நான் நினைப்பேன். இதை வந்து உங்ககிட்ட எல்லாம் பகிர்ந்துக்கிடணும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒருத்தரும் வந்து வாழ்த்துக்களை வந்து ரொம்ப அழகா ப்ரீஷியஸாக அனுப்புறவங்க இருக்கிறாங்க வாழ்த்து அட்டை மூலமா. ரொம்ப வந்து ஜாலியாக சொல்கிறவங்க, இப்போ எஸ்எம்எஸ் மூலமாக சொல்கிறீங்க, கிளாப் பண்ணுறீங்க, பொம்மை போட்டு வரைகிறீங்க, எப்படியோ வாழ்த்துக்களை வந்து நீங்கள் பகிர்ந்துக்கிறீங்க. ஆனால் எல்லாரும் வந்து ஒரு இந்த சிரிக்கிற இதை தொட்டு அப்படி போடுறதுனால வந்து ஒரு மொனாட்டனஸாக நீங்கள் செய்யலாம். ஆனால் அதை வாசிக்கிறவங்க, நீங்கள் லைக்கு, எனக்கு இத்தனை லைக் வந்திருக்குது, என்னுடைய ஃபோட்டோவுக்கு இத்தனை லைக் வந்திருக்குது அப்படின்னு ஒரு பொண்ணு வந்து பெருமைப்படுறா. இப்போ என் பொண்ணே எடுத்துக்கோங்க, ஒரு ஃபோட்டோ போட்டிருக்கிறா. அந்த ஃபோட்டோவுக்கு வந்து லைக்கு குமியுதுன்னா அவளுக்கு வாழ்த்து மழையா பொழிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அவள் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டான்னா அவளுடைய அடுத்து வந்து போடுற ஃபோட்டோ வந்து இன்னும் சிறப்பாக போடுறதுக்கு ஆசைப்படுவாள். நீங்கள் வந்து மொனாட்டனஸாக கூட போட்டிருக்கலாம். ஆனால் அந்த வாழ்த்தை வந்து எடுத்துக்கிற விதம், ஒருத்தர் வந்து ஒரு ஒரு வாழ்த்தை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா எஸ்எம்எஸ் மூலமாக சொல்லுவீங்களோ, இல்லாட்டி நான் லைக் மூலமாக சொல்லுவீங்களோ, இல்லை வந்து ஒரு நம்ம ஒரு நேரில் பேசும்போது சொல்கிற இது பண்ணிக்கணும். அந்த வாழ்த்துக்களை வந்து எடுத்துக்கிற விதம்ங்கிறது ஒன்று இருக்குது. அதை வந்து கடவுள் அனுப்புன ஆசீர்வாதமாக எடுத்துக்கிறதுக்கு கூட ஒரு ஒரு மனசு வேணும். ஒரு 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 அவங்க உங்க உங்க பாட்டி, உங்கள் அயாமையோ உங்கள் மாமையோ எங்கள் அம்மா மாதிரி இருக்கணும்னா அவங்கள பற்றி உங்கள் அயாமையோட அம்மா வந்து உங்களுக்கு தெரியவே போகிறது கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் அவங்களுடைய இதயத்துக்கு உள்ளே இருக்கிறவங்களுடைய வாழ்த்தை வந்து நீங்கள் அனுபவிக்கும் போது அந்த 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 முன்னோர்கள் வந்து உங்களை வாழ்த்துற மாதிரி, கடவுள் வந்து உங்களை வாழ்த்துற மாதிரி அந்த வாழ்த்துக்களை வந்து சந்தோஷமாக அனுபவிக்கணும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து எத்தனையோ சந்தோஷ தருணங்கள், எத்தனையோ பேர் வந்து உங்களை ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க. அத்தனை பிளெஸ்ஸிங்ஸும் வந்து நீங்கள் எடுத்துக்கிற விதம் சந்தோஷமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களை வந்து நிச்சயமாக வந்து அது ஒரு புகழின் உச்சிக்கு கொண்டு போகுங்கிறத நான் ரொம்ப நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.